நான் பேசலை. ஒரு ஒருத்தர் மட்டும் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தார். இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து பத்திரிகையாளர் கேட்கறதுனால என் தரப்பு விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இது நான் தனிப்பட்ட முறையில் முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்க வழக்கு. இதுக்கும் என்னோட அஃபிஷியல் டிஸ்சார்ஜ் ஆஃப் டியூட்டிஸ்க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது நான் வந்து உயரதிகாரிகளுக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கட்சி நடத்துகிறவர் மேலே நான் வழக்கு தொடுக்கிறேன். ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்கிறேன். ஹியரிங்க்கு வருதுன்னு எழுத்துப்பூர்வமாக தெரிவுபடுத்திட்டு வந்திருக்கேன். என்னுடைய அஃபிஷியல் பொசிஷனுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த விஷயம் திரு சீமான் அவர்களுக்கும் எனக்கும் நாம் தமிழர் கட்சிகள் கட்சிக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனைகள் சம்பந்தமாக எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் திருவள்ளூர் எஸ்பியாக இருந்தேன். சென்னை பெங்களூர் ஹைவேஸில் உங்களுக்கு தெரியும், ஃபாக்ஸ்கான் கம்பெனியில் ஒரு பிரச்சனை. நிறைய பெண் பிள்ளைகள், ஏறத்தாழ ஒரு ஒன்பதாயிரம் பெண் பிள்ளைகள் அந்த சென்னை பெங்களூர் ஹைவேல உட்காந்துட்டாங்க. நிறைய செய்திகள் அந்த நேரம் கவர் பண்ணிங்க. திருவள்ளூர் எஸ்பியா நான், செங்கல்பட்டு எஸ்பி, காஞ்சிபுரம் எஸ்பி மூணு பேரும் ஸ்பாட்டில் இருந்தோம். அந்த ஹைவேஸை எது எதனால் அந்த ஹைவேஸை போய் அந்த பெண் பிள்ளைகள் உட்காந்து அந்த ஸ்தம்பிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் என்பவர் ஒன்பது பெண்கள் இறந்துட்டாங்க, கணக்கிலே கொண்டு வராமல் அவங்க பாடியை கோவிடுன்னு சொல்லி டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு யூடியூப்ல முற்றிலும் பொய்யான ஒரு தகவலை போட்டு அதை நம்பி அந்த பெண் பிள்ளைகள் வந்து ரோட்டில் உட்காந்து பெரிய law and order problem create ஆயிருச்சு சென்னை பெங்களூர் ஹைவே. இந்த இஷ்யூ சம்பந்தமாக பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்தோம். சாட்டை துரைமுருகன் அவர்கள் மேலே குண்டாஸ் டிடென்ஷன் பண்ணியிருந்தோம். திருவள்ளூர்லேருந்து அப்புறம் நான் மதுவிலக்குக்கு பணிமாறுதலில் சென்று விட்டேன். அதுக்கப்புறம் திருச்சியில் பணியில் இருக்கும் பொழுது இன்னொரு வழக்கு, இன்னொரு புகார் வருது சாட்டை துரைமுருகன் மேலேயே. அவர் திருச்சி சோமரசம்பேட்டையில் வாழ்கிறாரு. அந்த புகாரில் அவரை கைது பண்ணுறோம். அதிலிருந்து ஒரு சில நாட்கள் கழித்து பதினொன்று ஏழு இருபத்தி நாலு அன்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு பத்திரிகை செய்தி நடத்துகிறாரு. அந்த சந்திப்பில் என்னைய பற்றி மிகவும் தரக்குறைவாக, அவசியமே இல்லாமல், முகாந்திரமே இல்லாமல் தாக்கி பேசியிருந்தார். சாதி ரீதியாக செயல்படுறேன், பிறப்பு வெறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தார். இது மிகவும் கண்டிக்கத்தக்க போக்கு. நான் என்னுடைய அஃபிஷியல் டியூட்டியை திருவள்ளூரில் செஞ்சேன், அஃபிஷியல் டியூட்டியை திருச்சியில் செய்கிறேன். ஒரு ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அவங்க எல்லா கட்சிகளில் யார் தவறு பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கிறோம். இவர் இதன் மூலமாக என்னைய மிரட்டி பார்க்கலான்னு நினச்சார். இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயந்த ஆள் நான் இல்லை.
இந்த சந்திப்புல அவரு பொதுவாக காவல்துறைக்கு என்ன சொல்ல விரும்புறாரு அப்படின்னா, ஏன் கட்சிக்காரரை ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த அதிகாரியை நான் தாக்குவேன் அப்படின்னு சொல்ல நினைச்சார். எனக்குள்ளர ரொம்ப டிஸ்டர்பன்ஸ். இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்ல செஞ்ச நடவடிக்கைக்காக முற்றிலும் பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறாரே அப்படின்னு. என்னுடைய ஒரு மிகப்பெரிய பலம் வந்து என்னுடைய மனைவி, அவங்களும் காவல் கண்காணிப்பாளர், புதுக்கோட்டை காவல் கண்காணிப்பாளர். அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி நம்மளே இப்படி மிரட்டுறாரே, ஒரு ஆய்வாளரோ நமக்கு கீழே வேலை செய்கிற ஒரு சார்பு ஆய்வாளரோ ஒரு காவலரோ எப்படி எதிர்கொள்ள முடியும் இந்த மாதிரி இப்படி இந்த மிரட்டல்? நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளவோ அரசியல் கட்சிகள் இருக்கு, யாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு அதிகாரியை தாக்குறது, அவர் குடும்பத்தை தாக்குறது, இது திரு சீமான் மட்டும்தான் பண்றாரு, அவர் கட்சிக்காரங்க மட்டும்தான் பண்றாங்க. அந்த சந்திப்புக்கு அப்புறமும் தொடர்ச்சியா ஒரு மூணு நாலு பத்திரிகை சந்திப்புல நேர்காணல்ல இதே மாதிரி அவதூறா அவர் சொல்ல வர லாஜிக் என்ன சொல்றாரு, என் வீட்டு பெண்களை தாக்குனாங்க, எங்க அம்மாவை பேசினாரு, பேசுனவங்க மேல அவரு நடவடிக்கை எடுக்கணும், நீங்களும் கடந்து போகணுன்றாரு. அவரு அவர் சுயமரியாதையை விட்டுட்டு செயல்படுறாருன்னா நான் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. என் வீட்டில் இருக்கிறவங்கள, என் குழந்தைகளை, எங்க வீட்டில் இருக்கிற பெண்களை அவதூறா பேசுனா நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன், எடுத்திருக்கிறேன். நீங்க ஏற்கனவே கேட்ட மாதிரி தில்லைநகரில் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்களே, சிறப்பான நடவடிக்கை காவல் ஆணையர் அவர்களின் உத்தரவின் பேரில் சிறப்பான நடவடிக்கை மாநகரத்தில் எடுத்திருக்காங்க. இது செப்பரேட், இது கிரிமினல் டெஃபமேஷன். அடுத்து சிவில் டெஃபமேஷன் மூவ் பண்ண போறேன். எல்லா விதமான நடவடிக்கையும் எடுக்க போறேன். தேவைப்பட்டால் வாழ்க்கை முழுக்க ஓய்வு பெற்ற பிறகு கூட நான் இந்த வழக்கை முன்னெடுத்துட்டு போவேன். எதனாலன்னு நான் சொல்றேன், நான் இந்த சர்வீஸ்க்கு வந்தது மிகவும் ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தேன். என்னுடைய தகப்பன் வழி அப்பா வந்து தபால்காரர், என்னுடைய தாய் வழி அப்பா வந்து விதை வியாபாரம் செய்தவர். என்னோட ரெண்டு தாத்தாவும், தகப்பன் வழி தாத்தா வாழ்ந்தது ராமநாதபுரம், தாய் வழி தாத்தா வாழ்ந்தது இங்கே திருச்சிராப்பள்ளி. எங்கள் அப்பா இங்கே பொருளாதார பேராசிரியராக வேலை பார்த்தார். அதனால நான் படித்தது வளர்ந்தது எல்லாம் திருச்சி. சொந்த ஊர் ராமநாதபுரம், குலதெய்வம் உரப்புலி அங்காள பரமேஸ்வரி அம்மா. என்னை பார்த்து இவர் தமிழனா, இவர் தாய், இவர் தாய்மொழி தமிழா அப்படின்னு கேட்குறாரு. யாருடைய தாய்மொழி என்ன, யார் எந்த ஊர்லேருந்து வந்தாங்கன்னு கேட்கறதுக்கு இவருக்கு என்ன உரிமை இருக்கு? சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்குறாரு. இந்த சட்டைக்காக நான் தவம் கடந்திருக்கேன், எத்தனையோ ஆண்டுகள் படிச்சிருக்கேன், உயிரை விட்டு படிச்சிருக்கேன்.
முப்பத்தி ஆறு மணி நேரம் கூட படிக்கிற சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கு. குரூப்பாக உட்காந்து படிப்போம். யூபிஎஸ்சி பல அதிகாரிகள் இருக்காங்க, செயினாக படிப்போம். ஒரு ரூமில் உட்காந்து தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருப்போம், லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு தவம் கடந்து வாங்கின பதவி. சாதாரணமாக சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்க அப்படிங்கிறார். இல்லை, இந்த சட்டையை போட்டுக்கிட்டு நீதிமன்றத்தை நாடி கண்டிப்பாக அவர் பேசின பேச்சுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதுல உறுதியாக இருக்கேன். இந்த பல பழைய காலத்தில் ஒரு படம் வந்திருக்கும், நான் சின்ன பையனாக இருக்கும்போது பார்த்துருக்கேன், வீட்டில் எலி வெளியில் புலி அப்படின்னு. இவருக்கு எப்படி சொல்லலாம்னா, மைக்கு முன்னாடி புலி, மற்ற இடத்துலலாம் எலி. என்ன காரணத்தினால சொல்கிறேன்னா, ஒரு தொழிலதிபர் மூலமாக இந்த பிரச்சனைக்கு நடுவில் வார்த்தை அனுப்பி விடுறாரு. நான் தனிப்பட்ட காரில், டின்ட்டு போட்ட கிளாஸ் போட்ட காரில் நான் வரேன், நான் மன்னிப்பு கேட்குறேன்னு. நான் அதை ஒத்துக்கலை, எனக்கு உடன்பாடு இல்லை. நான் சொல்லிட்டேன், வேண்டாம், பொதுவெளியில் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்கிறீங்க, சாதி ரீதியாக செயல்படுறாரு, பிறப்பு வெறுப்பு, என்னுடைய வீட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் ஃபோட்டோகிராஃப் எல்லாம் மார்க் பண்ணியிருக்கிறார், என் குழந்தைங்களுக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்குறாங்க அவங்க கட்சிக்காரங்க. அப்போ பொது வெளியில வந்து சொல்ல சொல்லுங்க, மன்னிப்பு கூட கேட்க வேண்டாம், ஏன்னா அவர் கட்சிக்காரங்க இல்லைன்னு சொல்றாரு. சரி, ஒரு அரசியல் கட்சி தலைவர், முதிர்ச்சி உள்ள அரசியல் கட்சி தலைவர், ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அந்த பெண்ணுடைய போட்டோவை மார்பிங் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கும் நீங்க போய் இன்டர்நெட்ல பாத்தீங்கன்னா அந்த போட்டோ இருக்கு. என் குழந்தைங்களை ஆபாசமா சித்தரிச்ச போட்டோ இருக்கு, மூணு பசங்களை. இன்னைக்கும் நீங்க, அதனாலதான் நெக்ஸ்ட் தளத்துல இருந்து வெளியில வந்தேன். ஒரு கட்சி தலைவர் அந்த முதிர்ச்சியோட கண்டிக்க வேண்டியது தானே. எந்த பொண்ணை பத்தி பேசினாலும், எந்த பெண்ணை பத்தி அவதூறு பரப்புனாலும் தப்புன்னு சொல்ல வேண்டியது தானே. எங்களை பத்தி எழுதுனாங்க, உங்களை பத்தி எழுதுனா பொறுத்து போங்க. இது என்ன மாதிரி ஒரு மனநிலை உள்ள ஒரு ஆள் அவரு? ஒரு காவல் கண்காணிப்பாளர், இத்தனை லட்சம் பேர் மக்கள் உள்ள ஒரு மாவட்டத்துக்கான காவல் கண்காணிப்பாளர், அவங்களோட போட்டோவை இன்னமும் டெலீட் பண்ணல. சரி, என் கட்சிக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு. கைது செய்யப்பட்ட நபர்கள் அவருடைய அலுவலகத்தின் தலைமையிடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பெயில் போட்டது யாரு? அவங்க கட்சியை சேர்ந்த வக்கீல்கள் தான் பெயில் போட்டாங்க. சாட்டை அப்படின்னு ஒரு சேனல் நடத்துறாரு சாட்டை துரைமுருகன். இவங்க எல்லாத்தையும் நேர்காணல் நடத்துறாரு. எனக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்றாரு. அவங்க வாழ்றதே அவருடைய கட்சி அலுவலகத்துல தான். எப்படி சம்பந்தம் இல்லாம இருக்கும்? வெளிநாட்டுல வாழ்ற அவர் சொல்ற ஃபேக் ஐடி, அதை அதை கூட அவரால் ஒழுங்கா சொல்ல முடியல. ஃபேக் ஐடிஸ் கிரியேட் பண்ணி யாருடைய தூண்டுதல்ல இந்த ஃபேக் ஐடி? ஒரு வெளிநாட்டுல வாழ்ற ஒரு மனிதர், சம்பந்தம் இல்லாம திருச்சிராப்பள்ளியில கனடால இருக்கிற ஒரு மனிதர், சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு மனிதர், அவருக்கும் திருச்சிராப்பள்ளி எஸ்பி வருண்குமாருக்கும் என்ன பிரச்சனை? யாரோ தூண்டுதல்ல அங்கிருந்து எழுதுறாங்க. அது பின்னாடி யார் இருக்கா? யாருக்கு என் மேல அந்த கோபம்? யாருக்கு என் மேல அந்த மோட்டிவ்? அதனாலதான் நான் இவரை பகிரங்கமா குற்றச்சாட்டு சொல்றேன். இவருடைய தூண்டுதலின் பேர்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.